அற்புத மன்னா மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அனுதின வாழ்வு ஆசீர்வதிக்கப்பட ஆண்டவர் தரும் அற்புத மன்னா. நாள் பதிமூன்று, திங்கட்கிழமை. நீ அவர்களை நோக்கி, கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், இதோ நான் இஸ்ரவேல் வம்சத்தாரை அவர்கள் போயிருக்கும் ஜாதிகளிடத்திலிருந்து அழைத்து சுற்றிலும் இருந்து அவர்களை சேர்த்து அவர்களை அவர்கள் சுய தேசத்தில் வரப்பண்ணி. எசேக்கியேல் முப்பத்தி ஏழு இருபத்தி ஒன்றின் படி கர்த்தர் நான் அவர்களை அழைத்து சேர்ப்பேன். பிரிந்து போன குடும்பமாய் இருக்கலாம், பிள்ளைகளாய் இருக்கலாம், கூட்டி சேர்ப்பார். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும். இந்த நாள் ஒரு அற்புதமான நாள். பிரிக்கப்பட்ட சகல காரியங்களையும் கர்த்தர் தமது வல்லமையுள்ள கரத்தால் கூட்டி சேர்ப்பார். அவர் நாமம் அதிசயமானவர், யெகோவா ஷாலோம், சமாதானம் சமாதானம் என்று கூறுவோம். லூக்கா பத்து பத்தொம்போதின் படி, மத்தேயு பதினாறு பதினெட்டின் படி, பரலோகத்தின் திறவுகோள்களை நான் உங்களுக்கு தருகிறேன். வெளிப்படுத்தல் ஒன்று பதினெட்டு படி, மரித்தேன் ஆனாலும் சதா காலம் உயிரோடு இருக்கிறேன். நல்ல தகப்பனே, உமக்கு நன்றி. எங்கள் குடும்பத்தை கெடுக்கிற பொல்லாத சத்துருடைய வல்லமையை மத்தேயு பதினாறு பதினெட்டின் படியும் லூக்கா பத்து பத்தொன்பது படியும் இயேசுவின் ரத்தத்தால் முறியடிக்கிறேன். அவைகளில் ஒன்றும் எங்களை சேதப்படுத்தாது. இயேசுவின் ரத்தமே ஜெயம், ஜெயம், ஜெயம். ஆமென்.